அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேக்கு இருபது வருட கடூழிய சிறை தண்டனை. முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவுக்கும் இருபத்தைந்து வருட கடூழிய சிறை தண்டனை. கையடக்க தொலைபேசியை விசாரணை அதிகாரிகளிடம் ஒப்படைக்குமாறு துசித்த ஹாலோலுவுக்கு நீதிமன்றம் உத்தரவு. வெலிக்கட சிறைச்சாலைக்கு போதைப் பொருள் கடத்திய குற்றச்சாட்டில் சிறைச்சாலை உத்தியோகத்தர் கைது. தேசிய வரி வாரம் ஜூன் மாதம் இரண்டாம் திகதி ஆரம்பம். இன்று முதல் மழை அதிகரிக்கும் சாத்தியம். கடற்றொழிலில் ஈடுபட வேண்டாம் எனவும் அறிவுறுத்தல். தீர்வை வரியை விதிக்க டொனால்டு டிரம்புக்கு அதிகாரமில்லை, நீதிமன்றம் உத்தரவு. இலங்கைக்கு விதிக்கப்பட்ட தீர்வை வரி தொடர்பில் வாஷிங்டனில் மற்றுமொரு கலந்துரையாடல்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு இருபது வருட கடூழிய சிறை தண்டனையும் முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தைந்து வருட கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. கரம்போட் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கொழும்பு மூவர் அடங்கிய மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கின் தீர்ப்பு இன்று அறிவிக்கப்பட்டது.
மேல் நீதிமன்ற நீதிபதிகளான மகேஷ் வீரமன், பிரதீப் அபேரத்ன மற்றும் அமாலி ரணவீர் ஆகிய மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் வழக்கின் தீர்ப்பை அறிவித்தது. இரண்டாயிரத்து பதினான்கு செப்டம்பர் முதலாம் திகதி முதல் டிசம்பர் முப்பத்தோராம் திகதி வரையான காலப்பகுதியில் பதினான்காயிரம் கேரம் போர்டுகள் உள்ளிட்ட விளையாட்டு உபகரண இறக்குமதியின் போது ஐம்பத்து மூன்று தசம் ஒரு மில்லியன் ரூபாய் மோசடி செய்ததாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் ஆறு குற்றப்பத்திரிகைகளின் கீழ் முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டன. பிரதிவாதிகளுக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் நியாயமான சந்தேகத்துக்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக நீதிபதிகள் குழாம் தெரிவித்துள்ளது. மஹிந்தானந்த அலுத்கமகே சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி ஷானக ரணசிங்க ஆஜரானார். முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி அனில் சில்வா ஆஜராகினார்.
தமது கையடக்க தொலைபேசியை விசாரணை அதிகாரிகளிடம் ஒப்படைக்குமாறு தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் செயற்பாட்டு பணிப்பாளர் துசித ஹல்லுலுவிற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு முன்வைத்த கோரிக்கையை பரிசீலித்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதேவேளை துசித ஹல்லுலுவின் காரை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று மாலை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மூன்று சந்தேக நபர்களும் இன்று மன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட மேலும் மூன்று சந்தேக நபர்களும் இன்று மன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் செயற்பாட்டு பணிப்பாளரான துசித்த ஹல்லொலுவவின் கார் மீது கடந்த பதினேழாம் தேதி இரவு நாராயண்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் வைத்தியசாலைக்கு முன்பாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதன்போது துசித்த ஹல்லொலுவவிடம் இருந்த முக்கியமான ஆவணங்களை சந்தேக நபர்கள் எடுத்து சென்றதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க எதிர்வரும் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபரை இன்று ஆஜர்படுத்திய போதே விளக்கமறியல் உத்தரவு நீடிக்கப்பட்டுள்ளது. வெள்ளவத்தையில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பு தொடருக்குள் இருந்து தங்க நிறம் பூசப்பட்ட டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியொன்று கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பாக முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கடந்த வெள்ளிக்கிழமை பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார்.
வெலிக்கடை சிறைச்சாலையின் உத்தியோகஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப் பொருளை சிறைச்சாலைக்குள் கொண்டு வருவதற்கு முற்பட்ட குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் ஹெராயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருள்களாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. குறித்த போதைப் பொருளை உறுதியாக அடையாளம் காண்பதற்கும் அதன் எடையை மதிப்பிடுவதற்குமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார்.
தென் கடற்பரப்பில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட பதினோரு பேரையும் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான உத்தரவை பெற்றுக் கொள்ள உள்ளதாக போலீசார் கூறினர். குறித்த பதினோரு சந்தேக நபர்களையும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்த உள்ளதாக போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பணியகம் தெரிவிக்கின்றது.
இரண்டு நீண்ட நாள் மீன்பிடி படகுகளுக்குள் இருந்து சுமார் எழுநூற்று எழுபத்தெட்டு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. அரசு புலனாய்வு சேவை, போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பணியகம், பிராந்திய நடவடிக்கை இணைப்பு மத்திய நிலையம், இலங்கை கடற்படை ஒன்றிணைந்து சில தினங்களுக்கு முன்னதாக மேற்கொண்ட விசேட சுற்றி வளைப்பின் போதே போதைப்பொருள் ஏற்றப்பட்டிருந்த படகுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. குறித்த இரண்டு படகுகளுடன் அதில் பயணித்த பதினோரு மீனவர்களும் திக்கோவிட்ட துறைமுகத்துக்கு நேற்று காலை கொண்டு வரப்பட்டனர். இதேவேளை வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டின் கடற்பிராந்தியங்களுக்குள் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தெட்டு கிலோகிராம் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகம் தெரிவிக்கின்றது. இவற்றுள் ஐநூற்று நாற்பத்தி இரண்டு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஆயிரத்து இருநூற்று பதினாறு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் என்பன அடங்குகின்றன. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் பெறுமதி சுமார் இருபத்தி மூன்று பில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. நீண்ட நாள் படகுகள் சோதனையில் கடந்த ஏப்ரல் ஐந்தாம் தேதி முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையிலேயே அதிகளவான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது. எண்ணூற்று அறுபத்தி இரண்டு கிலோகிராம் போதைப் பொருள் இதன்போது கைப்பற்றப்பட்டிருந்தது.
விளம்பர இடைவெளிகளின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சில் சில் ப்ரோ, ஜிபி நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
செய்திகள் தொடர்கின்றன. ஊழியர் பற்றாக்குறை உள்ளிட்ட பதினைந்து கோரிக்கைகளை முன்வைத்து தபால் மற்றும் தொலைத்தொடர்பு உத்தியோகத்தர்கள் சங்கம் நேற்று நள்ளிரவு முதல் இரண்டு நாள் பணிபகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பல வருடங்களாக காணப்படும் ஊழியர் பற்றாக்குறையை நிரப்புவதற்கு அரசாங்கம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அதன் தலைவர் ஐ சி சி ரோஹன் தெரிவித்தார்.
දෙදහස් විසිපහේ පස්වෙනි
ஐந்தாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி நள்ளிரவு முதல் முப்பதாம் தேதி நள்ளிரவு வரை நாடளாவிய ரீதியில் உள்ள தபால் நிலையங்களில் இந்த பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகிறது. இரண்டாம் நிலை அல்லது மூன்றாம் நிலை தபால் நிலை பொறுப்பதிகாரி பதவிகளிலிருந்து பிரதி தபால் மாதிபர் பதவி வரையான பதவிகளுக்கான வெற்றிடங்கள் மூன்றாம் நிலை அல்லது இரண்டாம் நிலை தபால் நிலைய பொறுப்பதிகாரியாக இணைத்துக் கொள்ளப்படுபவர்களை கொண்டே நிரப்பப்படுகின்றன. இந்த பதவிக்காக இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கு பின்னர் ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை. இதனால் தபால் திணைக்களத்தின் நிர்வாகம் என்ற ரீதியில் எதிர்காலத்தில் பாரிய பின்னடைவை சந்திக்க நேரிடும். இந்த பிரச்சினை ஊழியர் பற்றாக்குறையில் மாத்திரம் தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இன்று தபால் துறையின் தீர்மானமிக்க காரணியான மக்களுக்கு கடிதம் விநியோகித்தல் மற்றும் பொருட்கள் விநியோகித்தல் போன்றவற்றிலும் தாக்கம் செலுத்துகிறது. தற்போது தபால் திணைக்களத்தில் நவீன தொழில்நுட்ப வசதியுடன் நவீன சேவைகளை ஆரம்பித்திருக்கிறோம். ஆனால் இவற்றை நடத்தி செல்வதற்கான மனித வளம் பாரிய அளவில் குறைவாக காணப்படுகின்றது. உண்மையாகவே இரண்டாயிரத்துக்கும் அதிகமான ஊழியர் பற்றாக்குறையுடனேயே தற்போது தபால் திணைக்களத்தின் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
හිගයක් එක්ක තමයි තැපැල් දෙපාර්තමේන්තුව මේ වෙනුවට කටයුතු කරන්නේ.
பணி பகிஷ்கரிப்பு காரணமாக மத்திய தபால் பரிமாற்றத்தின் தபால் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. அதிகமான தபால் நிலையங்கள் இன்று மூடப்பட்டிருந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது.
ரயில் போக்குவரத்தை வழமைக்கு கொண்டு வர முடியாவிட்டால் தற்போதுள்ள நிர்வாகத்தை மாற்றுவதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். ரயில்வே திணைக்களத்துக்கு சாரதிகள் இணைத்துக் கொள்வது தொடர்பாக ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதி அமைச்சர் இதனை கூறினார்.
கடந்த நாட்களில் தொடர்ச்சியாக இடம்பெற்ற ரயில் தாமதம் மற்றும் ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டமை காரணமாக பொதுமக்கள் அசௌகரியத்தை எதிர்கொண்டனர். ரயில் தாமதமடைவதற்கு காரணம் சாரதிகளின் தாமதம் அல்ல எனவும் சாரதிகளை இணைத்துக் கொள்வதில் உள்ள தாமதமே இதற்கு காரணம் எனவும் லோகோமோட்டிவ் பொறியியலாளர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது. எவ்வாறாயினும் ரயில் நிர்வாகம் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் தோல்வியடைந்தால் நிர்வாகத்தை மாற்றுவதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன தெரிவிக்கின்றார்.
අපි දුම්රිය ගත්තොත්
நாங்கள் ரயில் துறையை எடுத்துக்கொண்டால் தொழிற்சங்க குழுவினர் இருக்கின்றனர். இவர்கள் அனைவரும் நாசக்கார செயல்களில் ஈடுபடுபவர்கள் என்று நான் நினைக்கவில்லை. மிகவும் குறைந்த அளவிலானவர்களே அவ்வாறு செய்கின்றனர். இந்த ரயில் துறையை கட்டியெழுப்பும் நோக்குடன் பெரும்பான்மையான சாரதிகள், பொறுப்பதிகாரிகள் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றனர். அவர்கள் தொழில் கட்டமைப்பை உயர்த்துவதற்கு அர்ப்பணிக்கும் மனிதர்கள். நாங்கள் அனைவரும் இந்த ஒரே அணியில் இருப்பவர்கள். நாங்கள் வேறுபடும் ஒரே இடம் நாம் அரசியல் தரப்பு என்ற வகையிலும் அவர்கள் தொழில் சார்ந்தும் இருக்கின்றனர். தொழிலாளர்கள் தங்களின் உரிமைகளை கோரும் போது கடைசி கட்டத்தை எட்டும் சந்தர்ப்பத்தில் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர். இதனால் பொதுமக்களுக்கு சிரமம் ஏற்படுகிறது.
ஆகவே நாங்கள் அதனை எதிர்க்கின்றோம். நிச்சயமாக இந்த வேலை நடைபெறவில்லை என்றார். நிர்வாகம் மாற்றப்படும். தெளிவாகவே குறைபாடு உள்ளது. அனைத்து துறைகளிலும் செயற்றிறனின்மை உள்ளது. நிர்வாக பிரச்சினை காணப்படுகிறது.
පරිපාලනය තමයි ගැටලුව තියෙන්නේ.
புதிய கோவிட் தொற்றாளர்களை அடையாளம் காண்பதற்காக வைத்தியசாலையில் பி சி ஆர் பரிசோதனை அதிகரிக்கப்பட்டுள்ளன. புதிய கோவிட் நைன்டீன் திரிபினால் உலகளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தலை கவனத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. காய்ச்சலினால் வைத்தியசாலைக்கு வருகை தருகின்ற அல்லது சிகிச்சை பெறுகின்ற நோயாளர்கள் குறித்து அதிக கவனம் செலுத்துமாறு சுகாதார அமைச்சின் செயலாளர் விசேட வைத்திய நிபுணர் அனில் ஜெயசிங்க வைத்தியசாலைகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
දැන් අපි නැවතත්
கோவிட்டுடன் தொடர்புடைய குழுவினர், தொற்று நோய் ஆய்வு பிரிவினர் உள்ளிட்ட நாம் குழுக்களாக இணைந்து சுகாதார கட்டமைப்பில் என்ன செய்யலாம் என்பது தொடர்பில் கலந்துரையாடி இருக்கின்றோம். மக்கள் அச்சமடையும் அளவுக்கு எந்த ஒரு காரணியும் இல்லை என்பதை நாம் கூற வேண்டியிருக்கின்றது. ஆனால் அது இலங்கைக்கு வராது என்பதும் பொருள் அல்ல. இலங்கையில் கோவிட் நோயாளர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. உலகளாவிய ரீதியில் கோவிட் தொற்று முடிவுக்கு வந்தாலும் தொடர்ச்சியாக சில இடங்களில் கோவிட் இருக்கின்றது. கடந்த காலங்களில் பார்த்தால் மே ஜூன் மாதங்களில் கோவிட் நோயாளர்களின் எண்ணிக்கை உயர்வடையும். தற்போது ஆசியாவிலேயே கோவிட் தொற்று அதிகரித்துள்ளது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் வேலி அடைப்பது அல்ல, நாம் உள்ளக ரீதியில் இவற்றுக்கு தயாராக வேண்டும்.
අභ්‍යන්තරිකව මේ සඳහා සූදානම් වීම.
வடக்கு கிழக்கில் அரச காணிமயமாக்கமும் அதன் அரசியல் சட்ட நோக்கு நிலைமைகளும் எனும் துணைப்பொருளில் கருத்து பகிர்வு நிகழ்வு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நேற்று நடைபெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் ஏற்பாட்டில் கருத்து பகிர்வு நிகழ்வு நடைபெற்றது. முதன்மை பேச்சாளராக சிரேஷ்ட சட்டத்தரணி குமாரவடிவேல் குருபரன் உரையாற்றியதுடன் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பல்கலைக்கழக சமூகத்தினர், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய போராட்டத்திலே சுயநிர்ணய போராட்டத்துக்கான தோற்றுவாய்களில் அதனை தோற்றுவிக்க வேண்டும் என்பதற்கான காரணங்களில் மூல காரணமாக காணி என்ற விடயம். ஸ்டேட் லேண்ட் வழங்குறத வந்து இந்த நாட்டினுடைய இன பரம்பரை பரம்பியல்ல மாற்றங்களை ஏற்படுத்துக்கு பயன்படுத்தலாம் என்ற கருவியாக அதை பயன்படுத்தலாம் என்றதை இந்த அரசு கண்டுகொண்டது. பண்டா செல்வா ஆக்ட்ல இருந்து, டட்லி செல்வா ஆக்ட்ல இருந்து, டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் கவுன்சில்ல இருந்து, பதிமூன்றாம் திருத்தத்தில இருந்து இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு கான்ஸ்டிடியூஷனல் செட்டில்மெண்ட், எந்த ஒரு பேச்சுவார்த்தை என்ற விஷயத்திலையும் முதன்மையாக இருப்பது ஸ்டேட் லேண்ட். இந்த ஸ்டேட் லேண்டை யார் கண்ட்ரோல் பண்றது? நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய எங்கட தாயகத்திலே நாங்கள் சிறுபான்மையினராக மாற்றப்படுவோம். ஸ்டேட் லேண்ட் என்ற பவர்ஸை வச்சுக்கொண்டு அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை செய்யுதுன்ற காரணம். இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய செய்தி என்ன? அரச காணி யாருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது என்பது தொடர்பான தெளிவும் ஒரு அரசியலமைப்பு தீர்வூடாக வரும் வரை இவ்வளவு காணிகளை அரச காணி ஆக்குகின்ற முயற்சிக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். துரதிருஷ்டவசமாக அரச காணி தொடர்பான அதிகாரங்கள் ஷெட்யூல் நைன் லிஸ்ட் ஒன்னுல ஸ்டேட் லேண்டை பற்றி thirteen amendment now part of the constitution அதில் இருக்கு. மாகாண சபையினுடைய அனுமதியை பெற வேண்டியதில்லை அரச காணிகளை குறித்த மாகாணத்துக்குள் பகிர்ந்தளிப்பதற்கு. சுருக்கமான செய்தி என்ன, பதிமூன்றாம் திருத்தத்தில் மாகாண சபைகளுக்கு அரச காணி இல்லை. ஏக்கிய ராஜ்ய ப்ரொபோசல்ல ஸ்டேட் லேண்ட் தொடர்பான ஏற்பாடுகள் என்னன்றது இதுவரைக்கும் தெரியாது. தெரியாட்டி அதன் அர்த்தம் என்ன, தற்போது இருக்கிறது தொடரும் என்பதுதான்.
விவசாயம், கால்நடை வழங்கல், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் காணி உறுதி நிர்ணய திணைக்களத்தின் அதிகாரிகளினால் நாடளாவிய ரீதியில் உள்ள காணிகள் தொடர்பில் இந்த வருட மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி தொடர்பில் பெரும் சர்ச்சை நிலவியது. இந்த பின்னணியில் காணி பிணக்குகளை தீர்ப்பது தொடர்பிலான குறித்த வர்த்தமானியை கடந்த பதினெட்டாம் தேதி இடைநிறுத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து இந்த வர்த்தமானியை மீளப் பெறுவதற்கு விவசாயம், கால்நடை வழங்கல், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாக நேற்று முன்தினம் அறிக்கையொன்றின் மூலம் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட சந்திரன் கிராமம் வீடு கையளிப்பு நிகழ்வு நேற்று நடைபெற்றது.
முல்லைத்தீவு கேப்பாப்பிளவு பிளக் குடியிருப்பில் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் ஆ உமா மகேஸ்வரன் தலைமையில் நிகழ்வு நடைபெற்றது. சந்திரன் கிராமத்தில் தேசிய வீடமைப்பு அதிகார சபையினால் இந்திய அரசாங்கத்தின் உதவியின் கீழ் இருபத்தி நான்கு வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. வீடுகளை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா வழங்கி வைத்தார். நகர அபிவிருத்தி, நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் கலாநிதி அனுர கருணாதிலக்கு, வடமாகாண ஆளுநர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த போது இலங்கை மற்றும் இந்தியாவை நாகரிகத்தின் இரு முக்கிய இணைப்பாக குறிப்பிட்டார். எங்களுடைய அபிவிருத்தி உறவில் ஒரு புதிய அத்தியாயம், வீட்டு திட்டம், சுகாதாரம், வாழ்வாதார உதவிகள் உள்ளிட்ட பல திட்டங்களை முன்னெடுத்துள்ளோம். எங்களுடைய அபிவிருத்தி உறவில் வடக்கு மாகாணம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. சில அபிவிருத்தி செயற்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் இந்த திட்டங்கள் மூலம் பக்கபலமாக முன்னோக்கி கொண்டு செல்கின்றோம். இலங்கை அரசாங்கத்துடன் தொடர்ந்தும் இணைந்து செயற்பட நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
இந்திய அரசாங்கம் இலங்கையில் முன்னெடுக்கும் வீட்டுத்திட்ட உதவிகள் குறிப்பிட்டு கூறக்கூடியவையாகும். இன்று இருபத்தி நான்கு குடும்பங்கள் வீடுகளை பெற்றுள்ளனர். இந்த வீடு அமைதியினாலும் அன்பினாலும் எதிர்பார்ப்பினாலும் நிறைந்துள்ளது. எமது மக்கள் மீது கொண்டுள்ள அர்ப்பணிப்பு மிக்க செயற்பாடுகளுக்காக இந்திய அரசாங்கத்துக்கும் உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்த தீர்வை வரிக்கு எதிராக சர்வதேச வர்த்தக மற்றும் பெடரல் நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதிக்கு இவ்வாறான தீர்வை வரியை விதிப்பது தொடர்பான எவ்வித அதிகாரமும் இல்லை என நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி அறுபதுக்கும் மேற்பட்ட உலக நாடுகளுக்கு இருபது முதல் அறுபது வீதம் வரை பரஸ்பர தீர்வை வரியை விதித்தமை தொடர்பில் அமெரிக்க சர்வதேச வர்த்தக நீதிமன்றத்தினால் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. வர்த்தக குழு மற்றும் அரசு அதிகாரிகளின் கூட்டமைப்பினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டின் சர்வதேச அவசர பொருளாதார அதிகார சட்டத்தின் மூலம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகார எல்லை மீறப்பட்டுள்ளதாக நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. அமெரிக்காவுடன் வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நாடுகளுக்கு நூற்று ஐம்பது நாட்களுக்கு தற்காலிகமாக பதினைந்து வீத இறக்குமதி வரி விதிப்பதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது. அந்நாட்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு வர்த்தக சட்டத்திற்கமைய அந்த அதிகாரம் ஜனாதிபதிக்குள்ளதாக நீதிமன்றம் தெரிவிக்கின்றது. ட்ரம்பின் வரி விதிப்புகளுக்கு அமெரிக்க நீதிமன்றம் தடை விதித்தமை அவரின் பொருளாதார கொள்கைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவினால் ஏனைய நாடுகளின் மீது விதிக்கப்பட்ட தீர்வு வரியை அமுல்படுத்துவதற்கு வழங்கப்பட்ட தீர்ப்பினை எதிர்த்து டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் உடனடியாக மேன்முறையீடு செய்துள்ளது. சர்வதேச அவசரகால பொருளாதார அதிகார சட்டத்திற்கமைய அமெரிக்க ஜனாதிபதியினால் ஏனைய நாடுகளின் மீது வரி விதிக்க இயலாது என அந்நாட்டு பெடரல் நீதிமன்றம் தீர்ப்பினை வழங்கி சில நிமிடங்களுக்குள் மேன்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தெரிவு செய்யப்படாத நீதிபதிகளினால் தேசிய அவசர நிலையை எவ்வாறு கையாள்வது என்பது தொடர்பில் தீர்மானிக்க இயலாது என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இந்த பிரச்சினையை கையாள்வதற்கு அனைத்து விதமான நிறைவேற்று அதிகாரத்தையும் பயன்படுத்துவதாக வெள்ளை மாளிகையின் பிரதி ஊடக செயலாளர் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்கா விதித்த தீர்வு வரி தொடர்பிலான மற்றொரு கலந்துரையாடல் வாஷிங்டனில் நேற்று நடைபெற்றது. இலங்கையை பிரதித்துவப்படுத்தி நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷின சூரியபெரும் உள்ளிட்ட குழுவினர் இதில் பங்கேற்றுள்ளனர். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் அழைப்புக்கிணங்க இந்த கலந்துரையாடல் நடைபெறுகின்றது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் இரு நாட்டு பிரதிநிதிகளும் கலந்துரையாடுகின்றனர். நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் இன்று மாலை வேளையிலிருந்து மழை அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ராஜேஷ் வில்லியம்ஸ் தனது எழுபத்தைந்தாவது வயதில் இன்று காலமானார். தென்னிந்திய திரைப்பட நடிகர் ராஜேஷ் வில்லியம்ஸ் தனது எழுபத்தைந்தாவது வயதில் உடல்நலக்குறைவினால் இன்று காலமானார். இயக்குநர் கே பாலச்சந்திரனின் அவள் ஒரு தொடர்கதை படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமான அவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். கன்னி பருவத்திலே படத்தின் மூலம் நாயகனாக அறிமுகமான ராஜேஷ் பின்னர் பல்வேறு கதாபாத்திரங்களிலும் நடித்துள்ளார். வெள்ளித்திரை நடிகராக, டப்பிங் கலைஞராக, எழுத்தாளராக, சின்னத்திரை நடிகராக அனைத்திலுமே தனது முத்திரையை பதித்துள்ளார். மறைந்த தென்னிந்திய திரைப்பட கலைஞர் ராஜேஷ் வில்லியம்ஸுக்கு திரையுலகினர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்தி அறிக்கையில். வணக்கம்.